சுக்கிர பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தூய்மையின் அடையாளம்னே சொல்லலாம். ஏன்னா அவருக்கு உரிய நிறமே பார்த்தீங்கன்னா வெண்மை தான். அவருக்கு வெண்மை நிறம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுக்கிர ஹோரைங்கிறது காலையில் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுடைய மணி சேவிங்ஸ் பாக்ஸில் ஏதாவது ஒரு பூ, ஒரு நாணயம் வச்சு நீங்கள் அதோட சேர்த்து ஒரு மல்லிகைப்பூவாவது வைங்க. ஏன்னா மல்லிகைப்பூ வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய பூ தான், மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது தான். இந்த பணத்தை விட நான் வந்து ம மல்லிகைப்பூவும் சேர்த்து வச்சுருக்கேன். பழைய காஞ்ச பூக்கள்லாம் எடுத்துட்டேன். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வந்து உகந்தது. அதனால் வெள்ளி பொருள் ஒன்று வந்து நான் வந்து என்னோடய சேமிப்பு பாக்ஸில் வச்சுருக்கேன். அதே மாதிரி சுக்கும் வந்து வச்சுருப்பேன். சுக்கு வந்து சுப்பிரமணியனுக்கு உரியது, அதையும் வந்து வச்சுருக்கேன். அதோடு மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஏலக்காய், இது எல்லாமே நான் வச்சுருப்பேன். இந்த சேமிப்பு பாக்ஸில் வந்து நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது என்கிட்ட இருக்கிற பணம் வந்து விரய செலவு ஆகாமல் ஒரு சுப செலவாக வந்து மாறுச்சு. அதை நான் கண்கூடாக பார்த்தேன். உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எட்டு டு ஒன்பது டைம் இருக்குது. நான் வந்து மதியம் ஒன்று டு ரெண்டு செஞ்சேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் வருவதை நீங்களே உணர்வீங்க. நன்றி.